ஐயா வணக்கம். உலக நாடுகள் மூன்று விதம்: வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள், வறுமை நாடுகள். வளர்ந்த நாடுகள் தன் அதிகாரம், இராணுவ பலத்தால் வல்லரசு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். பிற நாடுகளை அவர்களுக்கு தெரியாமலே வளர்ச்சி அடைய விடாமல் செய்கிறார்கள். தனது கட்டுப்பாட்டில் இருக்க வைக்கிறார்கள். போரை நிறுத்துவதாக சொல்லி நம்பவில்லை என்றால் பிற நாட்டிலிருந்து தன் நாட்டிற்கு பொருட்களை வாங்கினால் அவர்கள் நாட்டிற்கு இறக்குமதிக்கு அதிக வரி. பொருட்கள் தன் நாட்டில் மட்டும் வாங்காமல் வேறு நாட்டில் வாங்கினால் அபராதம். வளரும் நாடுகள் பிற நாடுகளை நம்பி வளர துடிப்பதும் விடாமுயற்சி செய்து வளரும் நாடுகள். வறுமையிலிருந்து மீண்ட நாடுகள் தன் நாட்டின் மக்களுக்கு வரிக்கு மேல் வரி, அபராதம் போட்டு வசூல் செய்பவர்கள் வறுமை நாடு. பிற நாடுகளை நம்பி வாழ்வது, தன் நாட்டில் வளத்தை அதிகாரம் படைத்த நாடுகள் சுரண்டுவது தெரிந்தும் வாழ வழியில்லாமல் வறுமையையும் பசியையும் போக்கிக் கொள்ள நினைத்து விட்டு கொடுப்பது வறுமை நாடு. நேர்மையான நாடு. வல்லரசு நாடுகள் அணு ஆயுதங்களை வைத்துக்கொண்டு எந்த நேரத்திலும் பிற நாடுகளை தாக்கியும் தாக்க துடித்து கொண்டு பிற நாடுகளை அச்சத்துடன் பயத்துடன் வைத்திருக்கும். உலகில் போரை நிறுத்த முடியும் என்றால் எந்த நாட்டிலும் போர் இல்லாமல் அமைதியாக உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருந்தால் நம்பலாம். சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? வருடக்கணக்கில் போர்கள் நடக்கிறது. வளர்ந்த விஞ்ஞானிகள், அறிவு சார்ந்தவர்கள், இரக்கம், அன்பு, பாசம், மனிதநேயம் உலகில் பேச்சில் பேசும் நாடுகளும் ஊமையாக உயிர் வாழ்வதை நினைத்தால் நாமும் நடைபிணமாக வாழ்வது போல் இருக்கிறது. நினைக்கவே வேதனையாக மன வருத்தமாக உள்ளது. உலகம் முழுவதும் அமைதியாக நிம்மதியாக வாழ போரை நிறுத்தி உயிரிழப்புகளை தவிர்ப்போம். ஐயா, நீங்க நல்லவர்களா? வளர நினைக்கும் வறுமை நாட்டையும் வளர்ந்த நாடுகள் ஆக்குவோம். தன் உயிர் போல் எல்லா உயிர்களையும் பாதுகாப்போம். நன்றி.